அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். போர் முரசு சேனலில் இன்று நாம் அறியப்பட வேண்டிய புத்தகங்கள் பகுதியில் அசுரர்கள் வீழ்த்தப்பட்டவர்களின் வீர காவியம் புத்தகத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். இது ராவணனின் வாழ்க்கை. ராவணனின் வாழ்க்கையாக அவனது வாயால் சொல்லும் வரலாறு இது. இதற்கு முன்பாக ஏற்கனவே ஒரு பாகம் வந்துவிட்டது. அதை பார்க்கவில்லை என்றால் பார்த்து விடுங்கள். இது இரண்டாவது பாகம், விதை. ராவணனின் வாழ்க்கை என்ன ஆனது, ஏன் இவ்வாறு போர் மூண்டது என்பதை இந்த புத்தகம் மூலமாக ராவணனே எடுத்துரைக்கிறார். வாருங்கள், ராவணனின் வாயிலாக அவரின் வாழ்க்கை வரலாறை கேட்போம். இரண்டு பாறைகளுக்கும் நடுவே அந்தரத்தில் ஒரு வீடு. ஒரு சிறு காற்று வேகமாக அடித்தால் கீழே விழுந்து விடுவோம் என்ற நிலையில்தான் அந்த வீடு இருந்தது. ஆம், அதுதான் என்னுடைய வீடு. அது உள்ளேதான் நாங்கள் தங்கியிருந்தோம். நானும் எனது அன்னையும் என் உடன் பிறந்த மூன்றுவரும் நாங்கள் அங்கேதான் தங்கிக் கொண்டிருந்தோம். ஆற்றுக்கரை மேலே இருந்த அந்த வீடு சிறு காற்று அடித்தால் அந்த ஆற்றங்கரையில் விழுந்து ஓடோடி விடும் என்ற நிலையில்தான் இருந்தது. பசி பஞ்சம் எங்களை வாட்டி வதைத்தது. என் தந்தையோ மந்திரம் ஆன்மீகம் போன்றவற்றில் சென்று விட்டார். அவருக்கென ஒரு சொந்தமாக இடம் கூட கிடையாது. அன்றாடம் கையேந்தி சாப்பிட்டு அவர் வரை பார்த்து கொள்வார். ஆனால் என் அன்னை அப்படி இல்லை. எங்களை உடன் வைத்துக்கொண்டு எங்களை காப்பாற்ற அவர்கள் நினைத்தார். என்னுடைய தந்தைக்கு இன்னொரு மனைவியர் இருந்தார். ஆம், எனது மாற்றான் தாய். எனது மாற்றான் தாய் மகன் குபேந்திரன். அவன் இந்த இலங்கையில் மிக பெரும் ஆட்சி புரியும் அரசனாக இருந்தான். நாங்கள் வேறு வழி இல்லாமல் அவனிடம் யாசகம் வேண்டி அங்கு மாளிகைக்கு சென்றிருந்தோம். அப்போது போகையில்தான் அந்த மண்டபங்களை பார்த்தேன். குபேந்திரனுடைய அரண்மனை எவ்வளவு அழகாக உள்ளது. காட்டுக்குள்ளே இருந்த எனக்கு இப்படி ஒரு கட்டிடங்கள் கட்ட முடியுமா என்று எண்ணம் எனக்கு அப்பொழுதுதான் தோற்கிறது. நடக்கும் பொழுதெல்லாம் அந்த மண்டபத்தின் அதிசயங்களைக் கண்டு நான் ஆச்சரியக்குள் உண்டானேன். மலைகளில் ஓடித்திருந்த காடுகளில் கால் பதித்த என்னால் இன்று பளிங்கு கற்கள் மீது கால் வைத்ததை ஒரு புரியாத உணர்வு என்னுள் வந்துவிட்டது. இப்படியும் வாழ்கிறார்களே, நாம் எப்படி வாழ்கிறோம் என்ற எண்ணம் எனக்கு வந்தது. இவ்வளவு செல்வ செழிப்பாக இருக்கார்களே என்ற எண்ணம் கூட தோன்றியது. சென்றோம், எங்கள் கதைகளை அவரிடம் சொன்னோம். சென்றோம், எங்கள் வழிகளை அவரிடம் சொன்னோம். ஆம், எனது மாட்டான் தாய் மகனான குபேந்திரனிடமிருந்தான். எங்கள் வழிகளை தொடர்ந்து சொன்னோம். ஆனால் அவனுக்கோ எங்கள் வழிகளை கேட்க, எங்களின் கண்ணீர்களை கேட்க அவனுக்கு நேரமில்லை. அவன் கையசைத்தான். அருகாமையில் இருந்த ஒரு சிலர் ஓடி வந்து சில பொற்காசுகளை, சில தங்க நாணயங்களை எங்கள் முன் வீசி, சில தங்க காசுகளை வீசி சென்றனர்.
நாங்கள் அதை எடுத்தோம். பிறகு அந்த குபேந்திரனின் ஒரு ஏளனமான பார்வை எங்களுக்கு பெரும் மன உளைச்சலை உண்டாக்கியது. வருகிறோம் என்று கையெழுத்து கூப்பிடும்போது அவன் எங்கள் பார்க்காமல் தலையை மட்டும் அசைத்தான். ஆனால் அந்த குபேந்திரனின் பக்கத்தில் இருந்த அவனது மனைவி எங்களை பார்த்து உதாசீனப்படுத்துவதைப் போல ஒரு நகைப்பான ஒரு புன்முறுவலை பூத்தார். எனது மனம் அங்கே சுக்குநூறாக உடைந்தது. என்ன வாழ்க்கை இது, இவ்வளவு ஒரு வலியான வாழ்க்கை எனக்கு தேவையா என்று மீண்டும் எங்கள் வீட்டுக்கு வந்தோம். நான் என் தந்தையரை குறை சொல்லவில்லை. அவர் அவருடைய வாழ்க்கையில் வேதம்தான் முக்கியம் என்று அவர் சென்று விட்டார். நான் எனது குடும்பத்தை பார்க்கும் பொறுப்பு வந்துவிட்டது. எங்களில் என்னை போல் என் தங்கையும் என்னுடைய சகோதரனும் என்னை போல் ஆவாள். ஆனால் என்னுடைய இன்னொரு சகோதரனான விபீஷணன் அவ்வாறு அல்ல. விபீஷணன் எப்போதும் வேதங்களை கேட்க ஓடிச் செல்வான். வேதங்களில் உள்ள பல சொற்களை அவன் மனப்பாடம் செய்து மந்திரங்களாக ஓதுவான். வேதங்கள் சொல்வதும் அனைத்தையும் அவன் நம்பினான். ஆனால் எங்கள் பொறுத்தவரை வேதம் என்பது ஒரு வேலையில்லாத சொல். ஆமாம், இங்கு வேதங்கள் என்பது கடவுள்களை இறைஞ்சி பெற இவர்கள் நடத்தும் ஒரு யாகம். எங்களுக்கு அதன் மேல் நம்பிக்கை இல்லை. நாங்கள் எங்களுடைய வாழ்விலை வாழ ஆரம்பித்தோம். நாங்கள் ஒரு முடிவு செய்தோம், இனியும் இந்த ஊரில் இருக்க வேண்டாம், நாம் கடல் கடந்து சென்று வடக்கை நோக்கி மேற்படுவோம். அங்கு பல நாடுகள் உள்ளது, அங்கே சென்று நம் வாழ்க்கையை இனி தொடங்குவோம் அப்படி என்ற எண்ணம் எனக்கு வந்தது. அன்னையும் அதுக்கு சரி என்றாள். அன்று ஓர் இரவு கடந்தால் போதும், நாங்கள் சென்று விடுவோம். நல்ல காற்றடித்தது. எங்கே நாம் செல்வதற்குள் இந்த வீடு இடிந்து அந்த கீழே இருக்கும் ஆற்றில் விழுந்து விடுவோமோ, நம் கனவுகள் எல்லாம் ஆற்றோடு அடித்துச் செல்லுவோமோ என்ற பயத்துடனே அன்று நான் உறங்கச் சென்றேன். பொழுதும் விடிந்தது. எல்லோரும் கடல் வழியாக நாம் செல்வோம் என்று பாய்மரம் வழியாக நாங்கள் நகர்த்தி கொண்டு கடல் வழியாக நாங்கள் சென்றோம். அந்த கடற்கரை ஓரமாக குபேந்திரனும் அவனுடைய நண்பர்களும் கேளிக்கையாக பாடிக்கொண்டும் ஆடிக்கொண்டும் இருந்தனர். எங்களை பார்த்ததும் அந்த கேலி கூச்சல்கள் இன்னும் அதிகமாயின. கடற்கரையில் செல்லும் உங்களை காலன் கூட்டிச் செல்லட்டும் என்றபடி குபேரன் சொல்ல அருகாமையில் இருந்த அனைவரும் மகிழ்ச்சியில் திளைத்தனர். எங்களுடைய இந்த அவல நிலை அவனுக்கு பெரும் மகிழ்ச்சியை கொடுத்தது. எனக்கோ ஆறாத மிக பெரு வடு வந்தது. எப்படியாவது குபேரனை பழிவாங்க வேண்டும். எங்களுடைய இந்த அவநிலையை பார்த்து சிரிக்கும் அவனை எப்படியாவது வீழ்த்த வேண்டும். என்னால் ஓடி அடித்து அவனை வீழ்த்த முடியும், ஆனால் அது அறம் அல்லவே, அறத்தோடவே மோத வேண்டும் என்ற எண்ணம் வந்தது. சரி, நாம் வாயினை ஒழுங்குபடுத்தி நாம் கண்டிப்பாக அவனை எதிர்கொள்வோம் என்று நான் வடக்கு நோக்கி சென்றேன்.
கரை கடந்தது, நாடு வந்தது, அங்கு சென்றோம். அங்கு எல்லா பகுதியிலும் சென்று வேலைக்கான பணியை தொடங்கினேன். எங்களுக்கான ஒரு இடம் கிடைத்தது. அந்த இடத்திலே இருந்து கொண்டு வேலையை தேடிக்கொண்டிருந்தேன். அந்த சமயத்தில் ஒரு ஆச்சரியம் என்னவென்றால், திரும்பும் திசையெல்லாம் குபேந்திரனுக்கு ஒரு மிகப்பெரிய இடம் இருந்தது. ஆம், அவன் மிகப்பெரிய வணிக வியாபாரத்தை வைத்துக் கொண்டிருந்தான். நான் நினைத்திருந்தால் குபேந்திரன் எனது மாட்டான் தாயின் மகன்தான் அப்படின்னு சொல்லி எனக்கான ஒரு வேலையை, ஒரு நிமித்தமான பணியை என்னால் பொருள் செலவிலோ ஈட்ட முடியும். ஆனால் எனக்கு அது தேவையில்லை. அவன் பெயரை நான் பயன்படுத்துவதே எனக்கு ஒரு இழிவாக நினைத்தேன். அதனால் என்னுடைய வாழ்க்கைக்கான பொருட்களை ஈட்டுவதற்கு மிகப்பெரிய ஒரு தேடல் இருந்தது. அவன் பெயரை சொல்லியிருந்தால் கண்டிப்பாக சுலபமாக கிடைத்திருக்கும். ஆனால் என்ன செய்வேன், எனக்கு அறம் முக்கியம், எனக்கு தன்மானம் முக்கியம். அதனாலே அவனது பேரை நான் ஒரு இடத்தில் கூட பயன்படுத்தவில்லை. சரி, கிடைத்த வேலையை வைத்துக்கொண்டு பொருளாதாரத்தை ஈட்டிக் கொண்டிருந்தோம். அதே வேளைதான் இந்த ஊர் பார்ப்பதற்கு சற்று வித்தியாசமாக உள்ளது. இங்கு தேவர்கள் நிறைய உள்ளனர். இந்த இடத்தில் யாகங்கள் அவர்களுக்கு வளர்க்கின்றன. இந்த யாகங்கள் மூலயமாக அவர்கள் கேட்பதை கடவுள் கொடுப்பாராம் அப்படி என்று சொல்கிறார்கள். எனக்கு பொதுவாக வேதங்கள் மீது நம்பிக்கை இல்லை. நாங்கள் அசுரர்கள், எங்களுக்கு என்று ஒரே ஒரு தெய்வங்கள் தான் உள்ளது. அது சிவனாகத்தான் இருக்கக்கூடும். அவரை தவிர வேறு தெய்வங்கள் இல்லை. ஆனால் இந்த தேவர்களை பொறுத்தவரை இடிக்கு ஒரு கடவுள், மின்னலுக்கு ஒரு கடவுள், மழைக்கு ஒரு கடவுள் அப்படி என்று பல கடவுள்களை இவர் வைத்துள்ளார்கள். இன்னும் கடவுளுக்கு காணிக்கை என்று தீ மூட்டி அந்த தீயிலே பசுக்களை போட்டுக்கொண்டும் பல உயிரினங்களை போட்டுக்கொண்டும் அதன் மூலமாக கடவுளை திருப்திப்படுத்தி கடவுள் தமக்கு வேண்டியதை கொடுப்பார் என்று ஒரு மடத்தனமான நம்பிக்கை வைத்துள்ளார்கள். நான் அப்போதுதான் யோசித்தேன், இவர்கள் கண்டிப்பாக எந்த பகுதியிலிருந்து வந்திருந்தாலும் அந்த பகுதி மிகவும் குளிராகத்தான் இருக்க வேண்டும். ஏனால் குளிரான பகுதியிலிருந்து இவர்கள் வந்த காரணத்தினால்தான் நெருப்பூட்டி அதிலே தீயிட்டு இவர்கள் யாகம் நடத்துகின்றார்கள் அப்படி என்று எனக்கு தோணுது. இதில் வேடிக்கையான ஒரு விஷயம் என்னவென்றால், மக்களும் இதை நம்பிக்கொண்டிருந்தனர். அவர்களை பார்க்கும்போது இதையும் நம்புகிறீர்களா அப்படி என்று ஆச்சரியம் இருந்தது. ஏனால் அந்த இடத்தில் பிராமணர்கள் யாகம் வளர்ப்பார்கள். மக்களுக்கு என்ன தேவையோ, மகன் தேவை என்றால் அதற்கு ஒரு யாகம், அவனுக்கு மகன் கிடைப்பான். பசுக்கு நோய் என்றால் அந்த நோயை தீர்க்க ஒரு யாகம், பசு நோய் தீர்ந்துவிடும். ஏதேனும் உங்களுக்கு பொருள் வேண்டுமா, அதற்கு ஒரு யாகம், அந்த யாகம் செய்தால் பொருள் கிடைத்துவிடும் அப்படி என்று பிராமணர்கள் சொல்ல அதையும் மக்கள் மனதார ஏற்றுக்கொண்டு யாகங்களை நடத்தி வந்தார்கள். இதை பார்க்கும்போது அந்த மக்களுடைய எண்ணங்களை என்னவென்று சொல்வது, கண்டிப்பாக இந்த யாகங்களை நாம் தடுக்க வேண்டும் அப்படி என்ற எண்ணம் மட்டும் எனக்குள் வந்தது. கண்டிப்பாக ஒரு நாள் இந்த யாகங்களை நான் தடுப்பேன்.
மக்களை நான் இந்த யாகத்தினுடைய அந்த சூழ்ச்சியிலிருந்து நான் வெளிக்கொண்டு வருவேன், மக்களை விழிப்புணர்வு செய்வேன் அப்படி என்ற எண்ணம் எனக்குள் வந்தது. அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? முதலில் என் வாழ்க்கையில் பொருளாதாரத்தை ஈட்ட வேண்டும். ஆம், நாம் அதை நோக்கி செல்வோம் என்று சென்று கொண்டிருந்தேன். அப்போது கண்பட்ட இடமெல்லாம் இந்த பிராமணர்களினுடைய இந்த வாழ்வாதாரம் மேங்கோங்கி இருக்க, செல்லும் இடமெல்லாம் எங்கும் யாகம் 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 யாகமே நடத்தி கொண்டிருந்தனர். அப்படித்தான் நான் பயணம் செய்யும் இடமெல்லாம் கடவுளுடன் தங்களுக்கு நேரடி தொடர்பு இருப்பதாக கூறி மக்களை ஏமாற்றும் கபடிதர்களை நான் காண்கிறேன். பண்டைய அரசர்கள் எப்படி திடீரென்று கடவுளாக ஆனார்கள் என்பது வினோதமாக இருக்கிறது. சிறப்பு கடவுளாக அவர்கள் எவ்வாறு பரிணாம வளர்ச்சி பெற்றார்கள் என்பது இன்னும் ஆச்சரியமூட்டுவதாக இருந்துள்ளது. கடவுள் இல்லை என்று கூறுபவன் நான் அல்ல. நான் கடவுள் மீது வலிமையான நம்பிக்கை கொண்டுள்ளேன். எனது பௌத்திக முன்னேற்றத்துக்காகவும் ஆன்மீக முன்னேற்றத்துக்காகவும் பிரார்த்தனை செய்ய நான் எப்போதுமே தயாராக இருக்கிறேன். ஆனால் என்னை பொறுத்தவரை கடவுள் என்பவர் மிக தனிப்பட்ட ஒரு விஷயம். பிரார்த்தனையானது என் இதயத்துக்குள் அமைதியான நடவடிக்கையாக ஏற்படுத்த வேண்டிய ஒன்று. இவ்வாறாக ravanan தரப்பை சார்ந்த அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் இடையான வேற்றுமைகளும் இந்த வேதத்தின் மீது நம்பிக்கையை பற்றும் ravanan மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. இப்படி ஓடிக்கொண்டிருக்கில் இந்த வேதங்களை எதிர்த்து ராவணனால் என்ன செய்ய முடியும்? ravanan மனதில் என்ன ஓடியது? அவன் குபேரனுக்கு எதிராக வாழ்க்கையில் முன்னேறினானா? அவனுடைய தாய் தந்தைகளுக்கு என்ன ஆயிற்று? இதை பற்றி அடுத்ததாக வரும் காணொலியில் பார்ப்போம். அடுத்ததாக மூன்றாவது பகுதி, சிறைப்பிடிக்கப்பட்டவர்கள். விரைவில்.